செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு டம்ளர் சிவப்பரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு, அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு நல்லா வறுத்து அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்தது, அரை கப் துருவிய தேங்காய், ஒரு ஸ்பூன் எள்ளு, இதை நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டே. அப்புறம் தேவையான அளவு நெய். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி தேங்காயை இப்போது வறுக்க போகிறோம். இப்போ தேங்காய் நல்லா வதக்கிட்டோம் நெய்யில். ஸோ ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கொழுக்கட்டை மாவில் ஃபஸ்ட்டு தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வறுத்த எள்ளையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வறுத்த எள்ளு ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சாஸ்பேனில் நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை மடங்கு தண்ணி பிடிக்கும். இப்போ நாங்கள் ஒன்றரை மடங்கு தண்ணியை போட்டு கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இதில் நீங்கள் உப்பும் நல்லெண்ணையும் கூடயே போட்டு கொதிக்க வச்சிடுங்க. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சோன்னே நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து கொழுக்கட்டை மாவில் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே கிண்டி வச்சிடணும். கொழுக்கட்டை மாவு நல்லா ஆறுனோன்னே தான் கொழுக்கட்டை நல்லா ஈஸியாக பிடிக்க வரும். அதனால் ஃபஸ்ட்டே கலந்து வச்சுருங்க. முதல்ல எல்லா தண்ணியையும் ஊற்றிடாதீங்க. ஒரு மடங்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவை மெது மெதுவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் பிசைஞ்சோன்னே. நீங்கள் இதை வந்து கொஞ்ச நேரம் விட்டுருங்க, அது ஆறட்டும். ஆறுனோன்னே கொழுக்கட்டை பிடிச்சாதான் ஈஸியாக வரும். மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி உருட்டி வச்சு இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ வெந்த பிறகு இந்த கொழுக்கட்டைங்க இப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கடுகு, உளுத்த பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் போட்டு தாளித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோன்னே கடுகு, உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ கடுகும் உளுத்தம் பருப்பும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலையும் மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெந்த கொழுக்கட்டையும் ஆட் பண்ணிவிட்டு உப்புத்தூளும் பெருங்காயத்தூளும் தூவி கலக்கி இறக்கிடுங்க. அடுப்பை அணைச்ச பிறகு ஒரு மூணு ஸ்பூன் பொடி, இட்லி பொடி தூவி நீங்கள் இறக்கிடுங்க. இப்போ சுவையான பொடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.